Hello guys, welcome to i Know Tamil. So இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா geeks for geeks அப்படின்ற ஒரு app பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஆப்போட பேசிக் கான்செப்ட் என்னென்னா, ஒரு பேசிக்கான ஸ்கிரிப்ட்ஸோ இல்லை அல்காரிதம்ஸோ உங்களோட பேசிக் கம்ப்யூட்டர் லாங்குவேஜஸ் கற்றுக்கக்கூடிய ஒரு பர்சனாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த app வச்சுக்கலாம். என்ன மாதிரியான யூசஸ் இருக்குது அப்படின்னா, ஒரு நார்மலான ஒரு ஆன்லைனில் இருக்கக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்ம். நீங்கள் லைக் மெசேஜிங் app மாதிரி இருக்கலாம், பட் மெசேஜ் டேரெக்டாக பண்ண முடியாது. என்னென்னா உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் போஸ்ட் பண்ணிக்கலாம். அதேமாரி எந்தூசியாஸ்டாக இருக்கவங்க வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களையும் வந்து இதில் வந்து போஸ்ட் பண்ணாங்க. சிம்பிளான ஒவ்வொரு டாபிக் இண்டிவிஜுவலாக ஒரு பேசிக் கோர்ஸ் எப்படி ஸ்டார்ட் ஆகும் அந்த மாதிரி கோர்சஸ் இருக்குது. பட் அதை தாண்டி நீங்கள் ஆல்ரெடி கோர்ஸ் ஜாயின் பண்ணியிருக்கீங்க, அதை தாண்டி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் எப்படி எப்படி கையாளலாம் ஸோ அப்படின்னு இருக்குது. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா JavaScript program to check if two numbers have same last digit அப்படின்ற ஒரு கான்செப்ட். ஸோ இந்த மாதிரி கான்செப்ட்டுக்கு நீங்கள் என்ன மாதிரி கோட் ரெடி பண்ணணும், எப்படி கோட் ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. ஸோ இந்த மாதிரி பார்க்கும்போது நீங்கள் இதிலேருந்து உங்களுக்கு ஐடியா க்ரியேட்டிவ்னஸ் வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. நான் வந்து பேசிக்காக அதிகமாக coding லாம் எனக்கு தெரியாது, சுத்தமாக தெரியாது. ஒன்லி பேசிக் html, css அது மட்டும்தான் நம்மளுக்கு தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா ஓகே, அட்லீஸ்ட் இந்த கோட் வந்து இதுக்கு தான் யூஸ் ஆகுது அப்படின்ற படிக்கிற அளவுக்கு கொஞ்சம் நாலேஜ் இருக்குது. பட் நீங்கள் டீப் இன்சைடு இருக்கவங்க கண்டிப்பாக மேபி தெரிஞ்சிருக்கலாம் நிறைய பேருக்கு. இந்த பக்கம் எக்ஸ்ப்ளோர் ஆப்ஷன் இருக்குது. எக்ஸ்ப்ளோர் ஆப்ஷன் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து சப்ஜெக்ட் வைஸ் பிரிச்சிருக்காங்க. பாப்புலர் கேட்டகரிஸ் அப்படின்னு போனீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு லாங்குவேஜ் டேட்டா ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும் அந்த மாதிரின்னு சொல்லிட்டு எல்லாமே பிரிச்சிருக்காங்க. ஸோ இப்போ java ஸ்கிரிப்ட்னா ஆர்டிகல்ஸ், அதாவது ஒரு ஆர்டிகல்ஸ் ஆல்ரெடி ஒருத்தவங்க இண்டிவிஜுவல் பர்சன்ஸ் எழுதின ஆர்டிகல்ஸ் தான் இங்கே பிரிச்சிருக்காங்க. இப்போ algorithms அப்படின்னு போனீங்கன்னா இப்போ searching algorithm, sorting algorithm, so இந்த மாதிரியான algorithms இருக்குது போல். இந்த algorithms லாம் அதுக்கு ரிலேட்டட் ஆர்டிகல்ஸ் அதில் பிரித்து வச்சுருக்காங்க. அண்ட் இன்டர்வியூ கொஷின்ஸ் போட்டு ஒரு சில இது வச்சுருக்காங்க. அண்ட் ப்ரொஃபைல் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் போஸ்ட் போடுறதுக்கு எப்படி பண்ணணும், ஆல்ரெடி எனக்கு தெரியும், நானும் இதில் போஸ்ட் போடலாம் அப்படின்னா முன்னாடி your activity போங்க, அதில் பப்ளிஷ்ட் ஆப்ஷன் இருக்கும். பப்ளிஷ்டில் வந்து பார்த்தீங்கன்னா நோ போஸ்ட் எட்னு இருக்குது. ஸோ ஸ்டார்ட் போஸ்டிங் கொடுத்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக உங்களோட போஸ்ட்டை நீங்கள் எழுத ஆரம்பிக்கலாம். போஸ்ட் எழுதிட்டு சேவ் பண்ணிக்க வேண்டியதான் வேலை. ஸோ அதை தாண்டி நீங்கள் மற்றவங்களை ஃபாலோவும் பண்ணிக்கலாம், போஸ்ட் போடலாம். அதுமாரி உங்களுக்கு வந்து ஸ்ட்ரீக்ஸ்லாம் போட்டிருக்காங்க. இதெல்லாம் எதை பேஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா உங்களோட பர்ஃபார்மன்ஸ், நீங்கள் என்னென்ன ப்ராப்ளம் ஆஃப் the டே அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை சால்வ் பண்ணி அது போடுறீங்கன்னா ஸோ அதுக்கான பாயிண்ட்ஸு, ஸ்கோர்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ இப்போ நான் இந்த ஆர்டிக்கல் ஓப்பன் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு வந்து கீழே பாட்டமில் ஒரு ஆட் வருது. அதேமாரி வந்து லாஸ்ட்டாக இன் பேஜில் எங்கேயுமே ஆட் கிடையாது. ஸோ நீங்கள் ஜஸ்ட் ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு வீடியோ ஆட் வரும். ஸோ இந்த ரெண்டு ஆட் மட்டும் தான் வருது. ஆட் பிளேஸ்மெண்ட் நல்லாயிருக்கு, உங்களுக்கு டிஸ்டர்பிங் இருக்காது. இந்த ஆர்டிகல்ஸ் நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம், சேவ் பண்ணிக்கலாம், ஷேரும் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி தான் கொடுத்துருக்காங்க. codings எல்லாமே நீட்டாக இருக்குது. இங்கே நீங்கள் கோட் அப்படியே இங்கே எடிட் பண்ணி சேவ் பண்ணிக்கலாம், காப்பி பண்ணிக்கலாம், எல்லா ஆப்ஷனுமே இங்கே இருக்குது. ஸோ நல்ல app, நீட்டான app, ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் ஸ்டார்டர்ஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஐ மீன் ஸ்டார்டர்ஸ்னால் கோட் புதுசாக ஸ்க்ராட்ச்லேருந்து கற்றுக்கிறவங்களுக்கு இல்லை. ஸோ ஓரளவுக்கு பேசிக்லாம் நான் லேர்ன் பண்ணிட்டேன். ஸோ அந்த பேசிக்ஸ் வச்சு என்ன மாதிரியான ப்ராப்ளம் சால்வ் பண்ணிக்கலாம், என்ன மாதிரி அதை வந்து மேனிப்புலேட் பண்ணி என்ன மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் அந்த கோடை அப்படின்னு கற்றுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி வீடியோஸ்க்கு I Know தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் இன்னொரு விஷயத்தோட சந்திக்கிறோம். பாய்.